எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட The Chennai Silks ஆடைகளுடன் let the celebrations begin.
Your dream vacation to Turkey starts from rupees 79,999 only with GT Holidays.
சிவன் கோவிலில் நடந்த அசம்பாவிதம்! இரத்தத்தில் எழுதப்பட்ட வன்முறை கடிதம்! பதற்றத்தில் kallakurichi. kallakurichi மாவட்டம் கச்சிராபாளையம் அருகே அமைந்துள்ளது கரடி சித்தூர் கிராமம். இந்த பகுதியில் சிவன் கோவில் ஒன்று அமைந்துள்ளது. மிகவும் பிரசித்தி பெற்ற இந்த சிவன் கோவில் சுமார் ஒரு 200 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. இந்த கோவிலில் உள்ளூர் மற்றும் வெளியூரிலிருந்து நாள்தோறும் ஏராளமான பக்தர்கள் வந்து செல்கின்றனர். முக்கியத்துவம் வாய்ந்த பெருவிழா நாட்களில் இந்த கோவிலில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்படுவது வழக்கம். மேலும் அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கும் இந்த கோவிலுக்கு கடந்த 2022ஆம் ஆண்டுதான் பொதுமக்கள் மற்றும் அறநிலையத்துறை நிர்வாகத்தால் கோவில் கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. இந்த கோவிலில் கடந்த 6ஆம் தேதி மாலை நேரத்தில் வழக்கம் போல் பூஜைகள் முடிந்து கோவில் பூசாரி நடையை அடைத்துவிட்டு வீட்டுக்கு சென்றுள்ளார். அதன் பிறகு அடுத்த நாள் காலை கோவிலுக்கு திரும்பிய பூசாரி கோவில் கதவை பார்த்து அதிர்ந்து போயுள்ளார். கோவிலில் இருந்த சாமி சிலைகள் கை கால்கள் உடைந்த நிலையில் இருந்துள்ளது. இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த கோவில் குருக்கள் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். தகவலின் பேரில் போலீசார் கோவிலுக்கு சென்று பார்த்தபோது அந்த கோவிலில் உள்ள 18 கைகள் உள்ள துர்க்கையம்மன் சிலையின் முகத்தை கைகளை உடைத்து சேதப்படுத்தியுள்ளனர். மேலும் அருகில் இருந்த 8 கைகள் உள்ள துர்க்கையம்மன் கல் சிலைகளை உடைத்து கைகள் அனைத்தையும் உடைத்துவிட்டு கடிதம் ஒன்றை எழுதி வைத்திருக்கின்றனர். அதில் இரத்தத்தில் சிலுவையை வரைந்து பேப்பரில் எழுதி வைத்துவிட்டு சென்றுள்ளார்கள். கோவிலுக்குள் புகுந்த மர்ம நபர்கள் இது போன்ற வன்முறை சம்பவங்களை செய்தது அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பின்னர் இது குறித்து உயரதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதனிடையே kallakurichi டிஎஸ்பி தேவராஜ் தலைமையிலான போலீசார் கோவிலுக்குள் புகுந்து ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். தடயவியல் நிபுணர் ராஜவேல் கோவிலில் உள்ள தடயங்களை சேகரித்தார். வேறு மதத்தின் பெயரில் பேப்பரில் எழுதி வைத்துவிட்டு சென்றதால் முன்னெச்சரிக்கை பாதுகாப்பு கருதி அப்பகுதியில் 100க்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். தொடர்ந்து இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை தீவிரமாக தேடி வருகின்றனர்.
இல்லையே, நான் கிரிக்கு ஃபோன் பண்ணி இன்ஸ்பெக்டர்கிட்ட பதிவு பண்ணணும்னு தான் நாங்கள் பேசணும். தலைவர்கிட்ட பற்றி சொல்லணும்.
என் நடிப்பை ஜெயலலிதா பாராட்ட மறுத்தார், ஏன் தெரியுமா? Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை டிரெக்டர் ரைட்டர் VC Guganathan எழுதி வரும் புதிய தொடர். வாங்கி படியுங்கள் உங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.